கார்த்திகை நட்சத்திரம் பொதுவான பலன்கள் தான். கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா கத்திய வாள். இந்த நட்சத்திரத்திற்காரர்கள் பிறக்கும்பொழுதே பார்த்தீங்கன்னா சூரியனுடைய தசையில் பிறந்திருப்பார்கள். கார்த்திகை நட்சத்திரம் என்ன தசை? சூரிய தசை. இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பாருங்க, ஆசிரியர், போதகர், ஜோதிடர், ரசாயனம், மருத்துவம் சார்ந்த தொழில், பங்குச்சந்தை வியாபாரம், இதில் இவர்கள் வந்து காலை பதிச்சிருப்பாங்க. பங்குச்சந்தையில் இவர்கள் காலை பதிச்சிருப்பாங்க. இந்த கார்த்திகை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நட்சத்திரங்க கார்த்திகை. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பலம் உடையவர்கள். சரி, சூரியனுடைய பலம் பொருந்தியவர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா இவர்களுக்குரிய தெய்வம் என்னன்னா திரு அண்ணாமலை. அண்ணாமலையில் இருக்கக்கூடிய பைரவரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலே போதும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கு பாருங்கள், கார்த்திகை நட்சத்திரம் அன்றோ பௌர்ணமி அன்றோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை செவ்வாய்க்கிழமையில் அண்ணாமலையாரை வந்து தரிசனம் செய்து அங்கே திரு அண்ணாமலை பைரவரை நீங்கள் வழிபட்டாலே போதும். அங்கே இருக்கக்கூடிய இடைக்காட்டு சித்தரை வழிபட்டாலும் மிக அற்புதமான ஒரு பலனை தந்துடும். எப்போ தரும்? கார்த்திகை நட்சத்திரம் அன்றோ அல்லது பௌர்ணமி அன்றோ அல்லது செவ்வாய்க்கிழமை அன்றோ திரு அண்ணாமலைக்கு போயிட்டு அங்கே இறைவனை தரிசனம் செஞ்சுட்டு பைரவரை வழிபாடு, இடைக்காட்டு சித்தர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதும், ரொம்ப அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும் இவர்களை பொறுத்த வரைக்கும். அதே போல் இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான அதாவது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எளிமையாக வந்துடும். என்ன நோய்? மலச்சிக்கல், மூல நோய், உடல் சம்பந்தப்பட்டது, மலேரியா, காய்ச்சல், அதே போல் சூட்டினால் வரக்கூடிய கட்டி, தீப்புண். இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் சட்டியில் வந்து வேலை செய்கிறவங்க, இந்த பார்த்தீங்கன்னா இனிப்பு பலகாரங்கள் செய்யக்கூடிய தொழிலாளர்கள்லாம் கவனமாக இருக்கணுங்க. என்ன செய்யணும்? எப்போ சமைச்சாலும் சரி, ஒரு புடி அக்னி பகவானுக்கு அடுப்பில் போடும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த தோஷம் குறையும். இவர்கள் எப்பொழுதுமே சூரிய நமஸ்காரம் தினமும் செய்வது மிக பலனை தந்துவிடும். இவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் பிரமுகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் எழுதி வச்சுக்கோங்க, கார்த்திகை நட்சத்திரம் உடையவர்கள் அரசியல் பிரமுகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பேரு புகழும் கூடிடும், வெற்றிக்குரிய வாய்ப்புகள் தந்துடும். அதில் பேச்சில் வந்து நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. யார்? கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளெருக்கு செடி வளர்த்தாலோ அல்லது இவர்களை பொறுத்த வெள்ளெருக்கு செடியை வளர்த்தா அரச மரம், என்னடா இது, அது குருவுடைய தலைவிருட்சம் தானே. பொதுவாக வந்து இந்த சூரியனுக்கு நட்பு குரு, அப்போ அரச மரத்தை நடுவதும் இவர்களுக்கு நல்ல ஒரு பலனை தந்துவிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் அக்னி பகவான் தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணும் போதே பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள்கிட்ட வந்துடும். சரி, இவங்களுக்குரிய பரிகாரம் தான் என்ன? இந்த கார்த்திகை நட்சத்திரம் உடையவர்கள் எப்பொழுதுமே மனைவி பிள்ளைகளை அதிக அளவில் அன்பு செலுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே உயர்வு தந்துடும்.
மாதா உஷா தேவி சொல்கிறோம் இல்லையா, சாயாதேவின்னு சொல்கிறோம் இல்லையா, இவர்களை வழிபட்டாலே போதும். இவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அனுசரணை இவர்களோட அன்பாக இருந்துக்கிட்டாலே போதும், நல்ல ஒரு மாற்றத்தை தந்துவிடும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.